அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்பு தமிழ் இயல் 8 விடியும் வேலைக்கான விடைகள் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு பாராகிராஃப் கொடுத்து அதில் வந்து கோட்டிடம் கொடுத்து அதற்கான விடைகள் கொடுத்துருக்காங்க. எளிமையானதான், நம்ம வாசித்து பார்த்தாவே மிகவும் எளிமையாக எழுதுகிற மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. 5 வார்த்தைகள் ஒன்று ஒன்று சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. அதனால் குழப்பமே இல்லாமல் எங்கெங்கே வருமோ அங்கே எழுதி கொள்வது மாதிரி தான் இருக்கிறது. அடுத்ததாக ஒரு வர்ணனை சொல்ல கொடுத்து அதற்குண்டான வாக்கியம் எழுத சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் ஒரு வாக்கியம் எழுதியிருக்கிறோம். இந்த வாக்கியத்தை பயன்படுத்தி கொள்ளலாம், அல்லது இதே போன்று வேறொரு வாக்கியங்கள் கூட நீங்கள் எழுதி கொள்ளலாம். அதனால் அதுவும் மிகவும் எளிமையானதான். அடுத்தாக ஒரு நிலா, ஒரு மழை, அடுத்து வந்து மழையும் அடுத்து வந்து குருவியும் கொடுத்துருக்காங்க. அந்த 3 சம்பந்தமான தொடர்கள் மேலே கொடுத்துருக்காங்க. எது எதுக்கு எந்தெந்த சென்டென்ஸ் அதாவது தொடர் வரும்னு பார்த்து அதை எழுத வேண்டும். நாங்கள் எழுதியிருக்கோம், பார்த்துக்குங்க. அடுத்தாக ஆறுக்கு வந்து நம்ம சொந்தமாக எழுதணும். ஆறுக்கு வந்து இதே மாதிரி 3 வாக்கியங்கள் சொந்தமாக எழுதுகிற மாதிரி இருக்குது, எழுதியிருக்கிறோம் பாருங்கள். அதே மாதிரி அடுத்தும் குறிப்பிற்கேற்ப படத்தை கண்டுபிடித்து வண்ணமிடுவோங்கிறதும் மிகவும் எளிமையானதான். கீழே படம் கொடுத்துருக்காங்க. படத்தில் நாங்கள் கலர் அடிச்சிருக்கோம் பாருங்கள். அந்த கலர் அடித்த இடங்களில் அந்த படங்கள் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் அதற்கேற்றாற்போல் கலரை அடிச்சுக்குங்க. அடுத்ததாக பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருகன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இனியனும் இனியாவும் துள்ளி கதித்து எங்கு சென்றார்கள்? பள்ளிக்கு சென்றார்கள். அடுத்து அரியுமதி சமையலுக்கு பயன்படுத்திய அரிசி எது? வரகு அரிசி. அடுத்து வந்து இதே மாதிரி சரியான தொடரை கண்டறிகன்னு கொடுத்துருக்குறாங்க. சரியான தொடரை கண்டறிகிறதுனா இனியனும் இனியாவும் விளையாடினர். அடுத்து வர்ணனை சொற்கள், அந்த பாராவில் இருக்கிற எதெல்லாம் வர்ணனை சொற்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாங்கள் எழுதியிருக்கோம் பாருங்கள். இது இல்லாமல் ஏதாவது ஒன்று இரண்டு இருந்தால் கூட நீங்கள் தேடி பார்த்து எழுதி கொள்ளலாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஐ ஓசையில் முடியும் சொற்கள். மழை, மலை, நீர்த்திவளை, வெள்ளை, அறை, இந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. நாங்கள் எழுதியிருக்கிறோம், அதை பார்த்து எழுதிக்கங்க. அடுத்து அறிவுமதி செய்த உணவு எதுன்னு கேட்குறாங்க. வரகரிசி சோறு, பருப்பு, கடையல், பிரண்டை துவையல். அடுத்து மறுபடியும் வர்ணனை சொற்கள் கேட்குறாங்க. வர்ணனை சொற்கள் நாங்கள் தேடி பார்த்து எழுதியிருக்கிறோம். அதே மாதிரி நீங்களும் அதை பார்த்து எழுதி கொள்ளுங்கள். அடுத்த நாங்களே படிப்போம் நாங்களே எழுதுவோம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. மேகம் திரண்டால் மழை பெய்யும், மழை பெய்தால் குளம் நிறையும், குளம் நிறைந்தால் மீன்கள் வரும் அல்லது மீன்கள் இருக்கும் எழுதிக்கலாம். மீன்கள் இருந்தால் கொக்கு வரும் அப்படின்னு எழுதி கொள்ளலாம். எழுத்திற்குரிய சொற்கள் எழுதி தொடராக்குவேன்னு கொடுத்துருக்காங்க. நாங்கள் இங்கே சொற்களை எழுதியிருக்கிறோம். இந்த சொற்களை வைத்து பின்னால் வந்து தொடர்கள் எழுதியிருக்கோம் பாருங்கள். அந்தந்த எழுத்துக்குரிய சொற்களை எழுதியிருக்கிறோம். சொற்களுக்குண்டான தொடர்கள் பின்னாடி வருது. இதுபோல் நீங்கள் வேறு தொடர்களை கூட எழுதி கொள்ளலாம். சரிங்களா? சத்தமின்றி சாலையை சொல்லியபடி சுத்தம் செய்தான். சிறுத்தை சோலைக்குள் சேற்றில் சிக்கியதால் சீறியது. சூரியன் சௌகரியமாய் சைகை செய்தான்.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 வாக்கியங்கள் எழுதியிருக்கிறோம். நீங்கள் இது மாதிரி எழுதணுங்கிற அவசியம் இல்லை, சரிங்களா? ரைட். அடுத்து விடுப்பு விண்ணப்பம். விடுப்பு விண்ணப்பம் எல்லாருக்குமே தெரியும். உங்கள் பள்ளியினுடைய முகவரி, உங்கள் பேர் போட்டு உங்கள் பள்ளியினுடைய முகவரி. அடுத்து வகுப்பாசிரியரினுடைய முகவரி, இதே தான் 5ஆம் வகுப்பு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, உங்கள் பள்ளியினுடைய ஊர், எந்த ஊரில் உங்கள் பள்ளி இருக்கோ அந்த ஊர். அடுத்தது வந்து எந்த காரணத்துக்காக விடுமுறை எடுக்கிறோம், எந்த நாள் விடுமுறை எடுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம எழுத போகிறோம். எத்தனை நாட்கள், என்ன காரணத்துக்காக விடுமுறை அப்படிங்கிறத எழுத போகிறோம். அதை எழுதியிருக்கோம், ஒருக்கா பார்த்துக்குங்க, நீங்களாகவே எழுதி பழகுங்கள். அடுத்தாக என்ன காரணம், காரணம் தான் நம்ம திருவிழா, உடல்நிலை சரியில்லை, இந்த மாதிரி இதை ஒன்று எழுதி கொள்ளலாம். அடுத்ததாக கடிதத்தை நிறைவு செய்க. என்னுடைய எதை பற்றி கடிதம் நிறைவு செய்ய சொல்லியிருக்காங்க? என்னுடன் அதிக நேரம் இருக்கும் வகுப்பறைக்கு ஒரு கடிதம் எழுத சொல்லியிருக்காங்க. வகுப்பறைக்கு ஒரு கடிதம் எழுத சொல்லியிருக்காங்க. நாங்கள் எளிமையாக எழுதியிருக்க பாருங்கள், பார்த்து அதுபோல் நீங்களும் எழுதி பழகுங்கள். அடுத்து உரைமேல் முகவரி யாருக்கு எழுதணும்? வகுப்பறைக்கு தான் எழுதணும். 5ஆம் வகுப்பு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, உங்கள் ஊரினுடைய பெயரை எழுத வேண்டும். அடுத்தாக நானே செய்வேன். நான் எப்பவும் சொல்வது போகிற நீங்களாக எழுதி பாருங்கள், எத்தனை மதிப்பெண் வருதுன்னு பாருங்கள். அதற்கப்புறமா மிகவும் குறைவாக வந்தால் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்யுங்கள். இல்லாவிட்டால் இதை அப்படியே பார்த்து நீங்கள் எழுதியதை கூட எழுதி கொள்ளலாம். அடுத்து வந்து வர்ணனை சொற்கள் வட்டமிட்டிருக்கேன் பாருங்கள். வர்ணனை தொடர் நம்மளாக எழுத சொல்கிறாங்க. அந்த படத்தில் இருக்கிற ஒரு பொருளையும் பார்த்து, ஒரு இயற்கை காட்சியும் பார்த்து ஒரு வர்ணனை தொடர் எழுத வேண்டும். எழுதியிருக்கோம், பார்த்துக்குங்க. அடுத்தா சரியாக தவறான்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சரி வரும், இரண்டாவதாக இருப்பது தவறு வரும், மூன்றாவதாக இருப்பது சரி வரும். அடுத்து வர்ணனை சொற்களை கொண்டு தொடரில் அமைத்து எழுதுவேன். அந்த மொறு மொறு, மெது வெதுப்பான, மெல்லிய, கரடுமுரடான இதை கொண்டு தொடர்கள் அமைக்கணும். அமைச்சிருக்கோம், அதை பாருங்கள். அடுத்தாக தாத்தாவுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்திலிருந்து கேள்விகள் கேட்குறாங்க. யார் எழுதுறாங்க, யாருக்கு எழுதுறாங்க, என்ன கடிதம், அனுப்புனது யாருங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதற்கு உண்டான பதிலில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் பாருங்கள், நீங்களே அந்த கடிதத்தை பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் எழுதி கொள்ளுங்கள். அடுத்து வந்து தாத்தா என்ன எழுதுவார், நீங்கள் தாத்தாவாக இருந்தால் என்ன எழுதுவீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு கட்டுரை, ஒரு கவிதை கடிதம் எழுத சொல்கிறாங்க. எழுதியிருக்கேன் பாருங்கள். இன்னும் நீங்கள் வந்து வேறு மாதிரி கூட எழுதி கொள்ளலாம். அடுத்தாக உரைமேல் முகவரி பொற்பாவை 20/7 தேர் வீதி, மாயனூர், கரூர் வந்து எழுதுகிறாங்க. அடுத்தாக கப்பல் கொடுத்துருக்காங்க. கப்பல் பற்றி 2 சென்டென்ஸ் கொடுத்துருக்குறோம், 2 வாக்கியங்கள். அடுத்து நம்ம ஒரு படம் வரையணும். ரொம்ப ஈஸியாக என்னதை கொடுத்துருக்கோம்? போக்குவரத்து சிக்னல் இருக்குது இல்லைங்களா? போக்குவரத்து விளக்கு சிகப்பு, மஞ்சள், பச்சை. சிகப்பு, மஞ்சள், பச்சை போக்குவரத்தை சரி செய்ய உதவுவது, சிக்கல் ஏற்படாமல் தடுக்கிறதுன்னு எளிமையான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கோம்.
அடுத்து குறிப்புகளை கொண்டு யார் என கண்டறிகள்னு கொடுத்துருக்காங்க. நம்ம குறிப்புகளை வச்சு என்ன பண்ண போகிறோம்? நம்ம அந்த படம் வந்து என்ன படம் அப்படிங்கிறதுக்கு தகுந்த விடைகள் எழுத போகிறோம். அடுத்து வந்து உங்களிடம் வந்து எதையும் தரும் மந்திரக்கோள் இருந்தால் என்ன செய்வீங்கன்னு கேட்குறாங்க. நான் அங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள், அமுத சுரபின்னு. நீங்கள் இதை ஒன்று எழுதுங்க. அதேபோல் பறக்க முடிந்தால் அமேசான் காடுகளை சுற்றி பார்ப்போம் எழுதியிருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒன்றை எழுதி கொள்ளுங்கள். அடுத்து காற்றுக்கு ஒரு எளிய கடிதம், இதை பார்த்து நீங்கள் எழுதிக்கலாம், அல்லது சொந்தமாக கூட எழுதி கொள்ளலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.